வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய் பதினேழு காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் பதினோரு காசுகளுக்கும், காரமடையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும், அவல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் எண்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அரச்சலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் எண்பத்தி ஆறு காசுகளுக்கும், மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி நாலு காசுகளுக்கும், மேலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய் அறுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் அறுபத்தி ஒன்பது காசுகளுக்கும், ஒட்டன்சத்திரத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், முத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐந்து காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய்க்கும், தொண்டாமுத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், குன்னத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் அறுபத்தைந்து காசுகளுக்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பவானியில் குறைந்தபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும், ஆனைமலையில் குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும், புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டை கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், ஓமலூரில் குறைந்தபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும், கோவையில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. நெகமம் கருப்பு குறைந்தபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கிணத்துக்கடவில் குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், நெகமம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், பேராவூரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பேராவூரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும், உடுமலைப்பேட்டை பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும், காங்கேயம் பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது.
தேனியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், சேலத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பல்வேறு ஊர்களின் எண்ணிக்கையிலான தேங்காய் விலை நிலவரத்தை பார்க்கலாம். சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும், பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும், பேராவூரணியில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும், சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும், நெகமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும், போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. திருப்பூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், கம்பத்தில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும், பூதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் இருபது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. அந்தியூரில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும், வாடிப்பட்டியில் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும், தாளவாடியில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும், உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை ஒரு ரூபாய் எண்பது காசுகளுக்கும், உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை ஒரு ரூபாய் எழுபது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. அடிமட்டை அதிகபட்சமாக இருபத்தி நான்கு ரூபாய்க்கும், தேங்காய் தொட்டி குறைந்தபட்சமாக பதினோரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும், நீராபானம் ஒரு லிட்டர் நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேங்காய் புண்ணாக்கு அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும், தென்னை ஈக்கி அதிகபட்சமாக இருபத்தி எட்டு ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.